பழனியில் அதிமுக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழக முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவின் 76ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 76ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் அஇஅதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால் கொண்டாடப்பட்டது. இதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. பழனி பேருந்து நிலையம் அருகே வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அஇஅதிமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ரவி மனோகரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேணுகோபால், நகர செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.